Kolkata doctor case இதை பத்தி உங்க எல்லாருக்குமே ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு ஒரு நாளும் இதை பத்தின ஒரு ஒரு வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணும் போதும் ஏதாச்சும் இன்சிடென்ட் நடந்துச்சா, திரும்பவும் ஏதாவது சொல்றதுக்கு தகவல் இல்லையா அப்படின்னு பல பேர் வந்து கேட்டுட்டு இருந்த அந்த தருணத்திற்கான ஒரு பதில் அப்படின்னா இந்த வீடியோல நீங்க கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கிற மாதிரி நீங்க பாக்குற மாதிரி ஒரு சூப்பரான மேட்ரு தான். ஸோ என்ன அப்படின்னா கொல்கத்தா டாக்டர் கேஸ் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு டாக்டர், ஒரு சின்னதா தெரியாதவங்களுக்கு நான் சின்னதா ஒரு ஹிண்ட் கொடுத்துறேன். ஒரு டாக்டர் வந்துட்டு நைட் டியூட்டில இருக்கும்போது தன்னாய்வாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல ஆர்ஜிகர் அப்படின்ற இந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற இந்த ஹாஸ்பிட்டல், அதாவது கொல்கட்டால இருக்கிறதுல அவர் பாட்டுக்கு வந்து நைட் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பொலிட்டிக்கலோட ஸ்டெஃப் எல்லாம் கையில வச்சுக்கிட்டு ஒரு ஒரு மனுஷன் வச்சுக்கோங்களேன், அவன் வந்து என்ன பண்றான், ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா சுத்துறான். ஒரு டாக்டர் ஆடிட்டோரியத்தை நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ட்ரக்ஸ் எல்லாம் இன்டேக் பண்ணிட்டு அவன் போயிட்டு அவங்கள ரொம்ப கொடுமையா கிடையாது, பயங்கர பயங்கர பாலியல் வன்கொடுமை, ரொம்ப ரொம்ப வன்முறை அதிகமா செலுத்தின மாதிரி அவன் ஓவரா பண்ணிட்டு அவங்க அவங்களோட விஷயம் வந்து சொல்றதுக்கே வார்த்தை இல்லை. அவ்வளோ அளவுக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டு இருந்தது. அவங்களுடைய போட்டோஸ், அவங்க ஃபேமிலியில சொன்னது அப்படின்னா பல விஷயங்கள் நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ ஃபைனலி அவங்க இறந்துட்டாங்க. அண்ட் போஸ்ட்மார்டம்ல வந்துட்டு இந்த மாதிரி கூட்டு பாலியல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் இந்த நபர் மேலதான் சந்தேகம் அப்படின்னு சொல்லி Sanjay Roy அப்படின்ற இந்த ஒரு நபர் தான் நான் சொல்றேன் அந்த அக்யூஸ்ட். அவனுடைய வீடியோஸ் அண்ட் போட்டோஸ் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜஸ்ல வந்து கரெக்டா அவன் கிராஸ் பண்றது, கையில ஹெட்போன் எடுத்துட்டு போறது அப்படின்னு பல விஷயங்கள் அவன் சிக்கிறான். இதை வச்சு நம்மளுடைய போலீஸ் எல்லாருமே வந்து அவனை அரெஸ்ட் பண்றாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாது, நான் சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு திருட எப்பவுமே எப்படி எல்லாம் வந்து மழுப்புவான், பொய் சொல்லுவானோ அதே மாதிரி அவன் அவனால முடிஞ்ச அளவுக்கான ஒரு மழுப்பெல்லாம் அவன் இருந்துட்டு இருந்தான். நான் பண்ணல அப்படின்னு சொல்லும் போதும் அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அக்யூஸ் பண்ணி நிறுத்தி வச்சுட்டாங்க. ஏன்னா அவரை பத்தி, அவருன்னு சொல்ல முடியாது, அவனை பத்தி என்கொயரி வேற லெவல்ல போயிட்டு இருந்துச்சு. அவனுக்கு தூக்கு தண்டனை கிடையாது, இன்னும் மோசமான ஒரு தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக மாணவர்கள், அதாவது அங்க இருந்த doctors, junior doctors, senior doctors அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா வந்துட்டு மருத்துவ துறையே வந்து கொல்கட்டால அந்த போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி, கோர்ட் முன்னாடி, காலேஜஸ் முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு போராட்டம் பண்ணாங்க. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடந்த இந்த ஒரு சம்பவத்துக்கு அடுத்த நாளே Sanjay Roy அரெஸ்ட் பண்ணப்படுறான். அவனுக்கான என்கொயரிஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஹைகோர்ட் எடுத்து நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. அது ஒன்னும் நடக்கிற மாதிரி விஷயமா இல்ல. அண்ட் தொடர்ந்து வார கணக்குல அங்க போராட்டம் நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்படின்ற பட்சத்துல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அணியா எதிர்கட்சி, இருக்கிற ஆட்சி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஆள்ற கட்சியை நல்லா, அதாவது மமதாவை பயங்கரமா வந்து தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்றதுனால உடனே இந்த கேஸை சிபிஐ வாங்கியாச்சு. ஸோ சிபிஐ வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கும் மேல் நபர்களை வந்துட்டு என்கொயரிஸ் பண்ணிருக்காங்களா ஸ்டில் டேட் வரைக்கும். அண்ட் இது இந்த சிபிஐலயும் போயிட்டு இருக்கும் போது இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட், என்ன சுப்ரீம் கோர்ட் தானாவே வந்து இந்த கேஸை அவங்க மேல ஃபைல் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை அவங்க கையில எடுத்துட்டு இருக்காங்க.
ஏன் அப்படின்னா இது வந்து அந்த அளவுக்கு நேஷனல் இன்டர்நேஷனல் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல இருக்கிற எல்லா டாக்டர்ஸும் கொந்தளிக்கிற வகையில இந்த இன்சிடென்ட் இருந்துச்சு இல்லையா? சோ டாக்டர்ஸ் அப்படின்னா நைட் ஷிஃப்ட் போயிட்டு தான் வந்துட்டு இருப்போம், ஒரு உமனுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ண போராட்டம் எல்லாத்துக்குமே பயங்கர துணையா சினி ஆக்டர்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிற பெரிய பர்சன்ஸ் அண்ட் வந்துட்டு ஒரு சோசியல் மீடியால இருக்கிற ஒரு பெரிய பெரிய ஆட்கள் அப்படின்னு எல்லாரும் ஒட்டு மொத்தமா டாக்டர்ஸ் எல்லாருக்கும் துணையா வந்து நின்னாங்க. எதிர்கட்சியும் துணையா நின்னுச்சு. இந்த மாதிரி பல பேரும் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு ரொம்ப உறுதுணையா நின்ன காரணத்தினால இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டே தானா வந்து நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. கடந்த நவம்பர் டுவெல்த்ல இருந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த Sanjay Roy உட்கார வச்சு என்கொயரிஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஓகே அப்படின்னு அவங்களுடைய தரப்புல பார்க்கும்போது கவர்மெண்ட்ல ஒரு ஒரு விஷயமுக்கும் அவங்க சைன் வாங்கி மேலதிகாரிகள் அப்ரூவ் பண்ணி அப்படின்னா பெரிய ஒரு ப்ராசீஜர் அண்ட் பெரிய ப்ராசஸே இருக்கு. இந்த வகையில நவம்பர் டுவெல்த் அன்னைக்கு தான் வந்துட்டு Sanjay Roy உட்கார வச்சு கேமராவுக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தடுத்து அவங்க கிட்ட இருந்து வாக்குமூலங்களும் அவனுடைய சொல்ற உண்மையாகட்டும் எல்லாத்தையுமே வந்துட்டு என்கொயரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா விஷயங்களை புடுங்க ஆரம்பிக்கிறாங்க. ஐம்பது பேர் வரைக்கும் கூப்பிட்டு நிறைய இன்வெஸ்டிகேஷன் ஐம்பது நபர்கள் கிட்ட நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஐம்பது சாட்சியை விசாரிச்சதுக்கு அப்புறம் கடந்த ஒன்பதாம் தேதி தான் வந்துட்டு, அதாவது டிசம்பர் ஒன்பதாம் தேதி தான் இந்த கேஸ்க்கான ஒரு விஷயங்கள் முடிஞ்சிருக்கு. சோ நாங்க வந்து என்கொயரிஸை முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் தீர்ப்பு நீங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து, அதாவது அவங்க பண்றாங்க இல்லையா, சிபிஐ எடுத்தது, அவங்க எடுத்தது, இவங்க எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸும் கொண்டு வந்து சப்மிட் பண்ணியாச்சு. இப்போ ஜட்ஜ் கையில தான் இருக்கு, அவர் என்ன சொல்ல போறாரு, என்ன தீர்ப்பு சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த நம்மளுடைய இந்தியான்னு வச்சுக்கலாமே, இன்னும் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாங்க அப்படின்றதுதான். சாகும் வரைக்கும் அந்த சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை அப்படின்றத சொல்லியாச்சு. என் தூக்கு தண்டனை அப்படின்றதெல்லாம் அது பத்தாதுங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க செய்யறது சுத்தமா சரியில்லை, அவனுக்கு வேற ஏதாவது அவன் லைஃப் லாங் ஃபீல் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் டாக்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி கரண்டான ஒரு நியூஸ் வந்திருக்கு. பட் ஆனாலும் இதுதான் அந்த முடிவுங்க, இதுதான் நாங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் அனிர்பன் தாஸ் அவர்கள் இதுதாங்க கேஸ், இதுதாங்க ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றத ஜட்ஜ் அவர்கள் கொடுத்துட்டாரு. ஆனாலும் தொடர்ந்து இது பத்தாது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஆரம்பத்துல நான் குற்றவாளியே இல்ல அப்படின்னு சொன்ன Sanjay Roy இப்ப அவன் தான் அப்படின்றத ஒத்துக்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துட்டு அபராதமும் இந்த கோர்ட்டுக்கு கட்டணும் அப்படின்றதையும் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் இந்த டாக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க இழந்த காரணத்தினால அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுனால பதினேழு லட்சம் ரூபாய் வந்துட்டு அவங்க குடும்பத்துக்கு நீங்க நிவாரணம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்காலுடைய அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கோர்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. சோ அடுத்தடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இது இல்லைங்க அது இல்லைங்க, இதுல வேற ஒரு போலீஸ் இருக்காரு, வேற ஒரு பிரின்சிபல் இருக்காரு அப்படின்னு பல பேரை உள்ள கொண்டு வந்து ஒரு பெரிய ஆட்சியே நடத்திட்டு இருந்த ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல அந்த டாக்டர் கொலை வழக்குல இந்த டாக்டரை கொலை பண்ணப்பட்டது Sanjay Roy அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. சோ Sanjay Roy தான் பண்ணியிருக்காரு அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அவருக்கான தண்டனையும் கொடுத்துட்டாங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த தண்டனை பத்தும் நினைக்கிறீங்களா, இல்ல இன்னும் ஹெவியா கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.